மகாராஜா ரிபுதமன் அவர்களே, நான் நான் இந்த சிம்மாசனத்தில் உட்கார ஆசைப்படுறேன்.
இல்ல மகாராஜா, நீங்க இந்த சிம்மாசனத்துல உட்கார முடியாது.
ஏன் என்னால முடியாது? எனக்கு தகுதி இருக்கு, உரிமையும் இருக்கு.
நான் பேராசை கிருஷ்ணதேவராயா, நீ இப்ப சொன்னதை வச்சே தெரியுது நான் உனக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, நீங்க அந்த சிம்மாசனத்துல உட்கார்றதுக்கான அனுமதி என்னால தர முடியாது.
மகாராஜா ரிபுதமன் அவர்களே, ஒரு முறை அந்த சிம்மாசனத்தில் உட்கார எனக்கு அனுமதி கொடுங்க. என்னுடைய ஆசை நிறைவேறிடும்.
நான் காமன். கிருஷ்ணதேவராயா, நீ இப்ப சொன்ன வார்த்தையில நான் உனக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
மகாராஜா, நான் என்ன சொல்ல வரேன்னா அது
மகாமந்திரியாரே, ரெண்டு ராஜாக்கள் பேசிட்டு இருக்கிறது உங்க கண்ணுக்கு தெரியலையா? கொஞ்சம் அமைதியா இருங்க.
வாயை மூடிக்கிட்டு இருங்க.
நான் கோவம். கிருஷ்ணதேவராயா, நீ இப்ப சொன்ன வார்த்தையில நான் உனக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
மகாராஜா, நான் மறுபடியும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னால உங்களுக்கு அனுமதி தர முடியாது. இந்த சிம்மாசனத்துல விக்ரமாதித்தர் மாதிரியே வாழ்றவங்களால மட்டும்தான் உட்கார முடியும்.
மகாராஜா ரிபுதமன் அவர்களே, மகாராஜா விக்ரமாதித்தன் உட்காரும் போது எனக்கு அப்படி தகுதி இல்லாம போயிடும். எனக்கு இப்போ சந்தேகம் வருது. இப்ப நீங்க ஏன் முன்னாடி அவரை மட்டும்தான் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க என்ன?
ஆ, என்னோட பேரு பொறாமை. கிருஷ்ணதேவராயா, இப்ப நீ சொன்ன வார்த்தையில நானும் உனக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
மகாராஜா ரிபுதமன், எனக்கு ஏன்னு தெரியல, இந்த பிரம்மாண்டமான சிம்மாசனம் என்ன ரொம்பவே ஈர்க்குது. தயவு செய்து ஒரு முறை மட்டும் இதுல உட்கார எனக்கு அனுமதி கொடுங்க.
நான் மோகம். கிருஷ்ணதேவராயா, நீ இப்ப சொன்ன வார்த்தையில நானும் உனக்குள்ளதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
நான் உறுதியா சொல்றேன், இந்த மனிதனுடைய ஆறு எதிரிகளால என்ன ஒண்ணுமே செய்ய முடியாத.
நான் மனிதர்கள்லயே சிறந்தவன். அதனால தான் நான் அரசனாக இருக்கேன். நான் நான் ஒரு சிறந்த வீரன், தகுதியானவனும் கூட.
நான் அகங்காரம். கிருஷ்ணதேவராயா, நீ இப்ப சொன்ன வார்த்தையில நான் உனக்குள்ளதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
உங்க ஆசையை நான் நிறைவேற்றி வைக்க முடியாம போனதுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன். ஆனா உங்களோட ஆசைக்கு நான் மதிப்பு கொடுக்கிற விதமா நான் கண்டிப்பா உங்களுக்கு இந்த சிம்மாசனத்தோட ஓவியத்தை பரிசா கொடுப்பேன். சிம்மாசனத்தோட ஓவியத்தை வச்சிருக்க முதல் நபரா நீங்க மட்டும்தான் இருப்பீங்க.
பிரம்மாண்ட சிம்மாசனத்தின் ஓவியம், அதை மட்டும்தான் நான் அடைய முடியுமா? சரி மகாராஜா, நான் ஏத்துக்கிறேன். மகாமந்திரியாரே,
மகாராஜா,
அந்த சிம்மாசன ஓவியத்தோடையே சேர்த்து இதோடைய அளவையும் வாங்கிக்கோங்க. விஜயநகரத்துக்கு திரும்ப போன உடனே நான் இதே போன்ற ஒரு சிம்மாசனத்தை செய்ய போறேன்.
உத்தரவு மகாராஜா.
அற்புதம்.
மகாராஜா, சாப்பாட்டுக்கான நேரம் வந்துருச்சு, போகலாம்.
மகாராஜாவுக்கு இந்த சிம்மாசனம் மேல ஏற்பட்டிருக்கிற ஆசை அவருடைய குணாதிசயத்துக்கே நேர்மாறா இருக்கே. எனக்கு தெரிஞ்சு இது நாள் வரைக்கும் எந்த பொருள் மேலையும் அவர் இவ்வளவு ஆசைப்பட்டு நான் பார்த்ததே இல்லை.
ஹர ஹர மகாதேவ்.
மகாராஜா, வாங்கிக்கோங்க.
ஹர ஹர மகாதேவா!
ஹரஹர மகாதேவா!
மகாராஜா கிருஷ்ணதேவராயர்
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
இன்னைக்கான வேலையை ஆரம்பிங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா. மகாராஜா, நீங்க உத்தரவிட்டபடியே நம்ம விஜயநகரத்துல இருக்கிறதுலயே சிறந்த சிற்பியான சந்துருராவ் அவர்கள் அரசவைக்கு வருகை தந்திருக்கிறார். அந்த சிற்பி தான் நம்ம ராஜா விக்ரமாதித்தனோட சிம்மாசனம் மாதிரியே இன்னொரு சிம்மாசனத்தை தயார் பண்ண போறாரு. அவரை இங்க வரவழைக்க எனக்கு நீங்க அனுமதி கொடுத்தா நல்லா இருக்கும்னு உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன்.
அனுமதி தர மகாமந்திரியாரே.
உத்தரவு மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம். நான் முழு நம்பிக்கை வைக்கிறேன், நீங்க இந்த படத்துல இருக்கிற மாதிரியே சிம்மாசனத்தை செய்வீங்க என்ன?
மகாராஜா, என்னால முடிஞ்ச எல்லா முயற்சியுமே நான் செய்வேன்.
மகாராஜா வாழ்க!
மகாராஜா, உஜ்ஜைன் நகரத்தோட ராஜதூதர் அஜுத்த சேன் அவர்கள் உங்களை சந்திக்க அனுமதி கேட்டு வந்திருக்காரு.
அச்சுத் சேன் வந்திருக்காரா? எதுக்கு?
கண்டிப்பா வர சொல்லுங்க.
உத்தரவு மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் அச்சுத் சென் அவர்களே.
மகாராஜா, முதல்ல எங்க உஜ்ஜைன் மகாராஜா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டதை தெரிவிச்சுக்கிறேன். உஜ்ஜைன் அரசர் நீங்க சிம்மாசனத்துல அமர அனுமதி கேட்டப்ப அவர் மறுத்ததுக்கு இன்னமும் கூட அதை நினைச்சு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அதுக்கு பிராயச்சித்தம் செய்யற விதமா மகாராஜா ரிபுதமன் உங்களுக்கு உஜ்ஜைன் நகரோட சிறந்த சிற்பியான ஸ்வேதாம்பர உங்களோட சேவகனா அனுப்பியிருக்காரு.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் ஸ்வேதாம்பர் அவர்களே.
மகாராஜா, உஜ்ஜைன் சிம்மாசனத்தோட நகல் மட்டும் இல்ல, அதோட சேர்த்து மனிதர்களோட ஆறு எதிரிகளின் வடிவங்களையும் எந்த குறையும் இல்லாம மொத்த நாட்டுல இருக்கிறவங்களை விட ஸ்வேதாம்பரால தான் பண்ண முடியும்.
அற்புதம், அற்புதம் ஸ்வேதாம்பர் அவர்களே. உங்களை விஜயநகரத்திற்கு நான் வரவேற்கிறேன்.
ஆனாலும் மகாராஜா, குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். அந்த ஆறு மனிதர்களுடைய சிலைகளை உருவாக்க இப்ப என்ன அவசியம்?
அவசியம் இருக்கு பண்டித ராமகிருஷ்ணா. என்னுடைய இந்த சிம்மாசனம் மகாராஜா விக்ரமாதித்தனுடைய சிம்மாசனம் மாதிரியே அப்படியே அச்சு அசலா இருக்கணும்.
மகாராஜா, இன்னொரு முக்கியமான விஷயம். ஸ்வேதாம்பர் அந்த ஆறு வடிவங்களையும் சிம்மாசனத்துல செதுக்கி வச்சதுக்கு அப்புறம் அந்த வடிவங்களை உயிர்ப்பிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம்.
உயிர்ப்பிக்கிற வேலையை நான் பாத்துக்கிறேன்.
மகாராஜா, உஜைனோட அரசர் நம்புறது என்னன்னா உஜைனோட பண்டிதர் தான் அந்த ஆறு வடிவங்களையும் உயிர்ப்பிக்க முடியும்னு.
ஆனா
சரி, நான் அதை ஏத்துக்கிறேன்.
மகாராஜா, நீங்களே இதை ஏத்துக்கிட்டீங்கன்னா அப்ப நானும் இதை ஏத்துக்கிறேன்.
ஆனா மகாராஜா, அப்படி பண்ணா மனிதனுடைய ஆறு எதிரிகளை எழுப்பி விடுற மாதிரி ஆயிடும். நாம அவங்கள உயிர்ப்பிக்கிறது நல்லது இல்லைன்னு தோணுது மகாராஜா.
பண்டித ராமகிருஷ்ணா, நீ எப்பவும் பார்க்கிற வேலை என்னன்னா நல்ல காரியத்தை கெடுக்கிறது மட்டும்தான். அந்த ஆறு எதிரிகளோட வடிவத்தை உயிர்ப்பிச்சா மட்டும்தான் இருக்கிற மகாராஜாக்கள்லயே நம்ம மகாராஜா சிம்மாசனத்துல உட்காரத்துக்கு தகுதியானவர்னு தெரியும். ஏன்னா நம்ம மகாராஜா மட்டும்தான் தகுதியானவர்.
மகாராஜா, குருஜி இப்ப சொன்னபடிதான் உஜைனோட அரசரும் நம்பிட்டு இருக்காரு.
ஆனா இப்படியெல்லாம் செஞ்சு நாமளே பிரச்சனையை உருவாக்குற மாதிரி இருக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீ அமைதியா இரு. பிரச்சனை வந்துச்சுன்னா வந்துட்டு போகட்டும். இப்போதைக்கு நீ பிரச்சனை பண்ணாம இருந்தா மட்டும் போதும். நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
இல்ல குருதேவரே, நான் என்ன சொல்றேன்,
பண்டித ராமகிருஷ்ணா, அச்சுத்சன் அவர்களே, இந்த வடிவங்களுக்கு உயிர் கொடுக்கிற வேலை கண்டிப்பா நடக்கும்.
நன்றி மகாராஜா.
கண்டிப்பா ஏதோ பிரச்சனை வரப்போகுது. அந்த வடிவங்களுக்கு உயிர் கொடுக்கறது கண்டிப்பா நல்ல முடிவு இல்ல. இப்ப என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. அம்மா தாயே, எனக்கு இப்போ உங்க உதவி தேவைப்படுது. ஏதாவது உதவி செய்யுங்கம்மா, ஏதாவது பண்ணுங்க.
வணக்கம் தாயே, உங்க புகழ் ஓங்கி ஒலிக்கட்டும். உங்க வழிகாட்டுதல் எனக்கு தேவைப்படுது. எனக்கு நீங்க தான் உதவி செய்யணும்.
நீ எதுக்காக எதையோ தேடி வர? உன்கிட்ட தான் எல்லாமே இருக்கே. நான் உனக்கு நிறைய அறிகுறிகள் கொடுத்துட்டேன் ராமா, ஆனா நீ தான் அதை புரிஞ்சுக்காம இருந்துட்ட.
நீங்க
நான் தான் உனக்கு ஆறாம் எண்ணை வச்சு அறிகுறிகள் காட்டினேன்.
அப்படின்னா நான் பயந்தது சரிதானா? ஒருவேளை அந்த வடிவங்களை திரும்ப உயிர்ப்பிச்சுட்டா மகாராஜாவுக்கும் விஜயநகரத்துக்கும் ஏதாவது ஆபத்து வருமா?
என்னை மன்னிச்சிரு ராமா, ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலை விஜயநகரத்துக்கு எதிரானதா மாறிக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையை சரி செய்ய எதுவும் பண்ணாம விட்டுட்டா உன்னோட மகாராஜா கிருஷ்ணதேவராயர் அப்புறம் செழிப்பான விஜயநகரம் வரலாறுல இருந்து அழிக்கப்பட வேண்டியதாயிடும் ராமா.
நீங்க இருக்கும்போது விஜயநகரத்துக்கு இதெல்லாம் நடக்காதே தாயே.
நான் இல்லாதப்பதான் இந்த சம்பவம் நடக்கும் ராமா. எப்ப கிருஷ்ணதேவராயரால இந்த ஆறு எதிரிகளையும் ஜெயிக்க முடியாம போகுதோ அந்த நிமிஷமே ராமா நான் விஜயநகரத்தை விட்டு போயிடுவேன். அப்புறம் என்னோட ஆசீர்வாதம் விஜயநகரத்துக்கு கிடைக்காது.
ஏன் தாயே, நாங்க நாங்க எல்லாரும் என்ன தப்பு பண்ணோம்? எதுக்காக நீங்க எங்களை விட்டு போறீங்க? நீங்க எங்களை கைவிட்டுட்டு போயிட்டா உங்க பக்தர்கள் எல்லாம் அனாதை ஆயிடுவோம். இந்த நாடே அனாதை ஆயிடும்.
ராமா, இயற்கைக்கு சில விதிகள் இருக்கு, அதை கடைபிடிக்கிறது தான் என்னோட வேலை.
ஆனா தாயே,
நீ என்னோட மகன் ராமா, தைரியமாயிரு. இந்த அழிவுல இருந்து விஜயநகரத்தையும் விஜயநகரத்தோட அரசன் உன்னுடைய நண்பர் கிருஷ்ணதேவராயரையும் காப்பாத்து.
ஆனா எப்படி தாயே, என்னால எப்படி முடியும்?
அதுக்கு இப்ப ஒரே ஒரு வழி இருக்கு, அதுவும் முடியாத காரியம்தான். ஆனா அதை நீ செஞ்சு முடிச்சிட்டனா விஜயநகரத்துக்கும் அப்புறம் மகாராஜா கிருஷ்ணதேவராயருக்கும் வர ஆபத்தை தடுக்க முடியும்.
நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க தாயே.
கிருஷ்ணதேவராயர் மனிதர்களோட ஆறு எதிரிகளான, அதாவது பேராசை, காமம், கோபம், பொறாமை, மோகம், அப்புறம் சுயநலம்னு எல்லாத்தையும் ஜெயிச்சாகணும். ஆனா அதை மறந்துடாத ராமா, இந்த கலியுகத்துல இதெல்லாம் முடியாத காரியம். உஜ்ஜயினோட அருங்காட்சியகத்துல முதன் முதல்ல கிருஷ்ணதேவராயர் விக்ரமாதித்தன் சிம்மாசனத்தோட நகலை பார்த்ததுமே அந்த நிமிஷம் மனிதர்களுடைய ஆறு எதிரிகளையும் அவரை முழுசா ஆட்கொள்ள ஆரம்பிச்சிருச்சு ராமா.
மகாமந்திரியாரே, ரெண்டு ராஜாக்கள் பேசிட்டு இருக்கிறது உங்க கண்ணுக்கு தெரியலையா? கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த பிரம்மாண்டமான சிம்மாசனம் என்ன ரொம்பவே ஈர்க்குது. தகுதியானவனும் கூட. நான் ஒரு சிறந்த வீரன்.
ஆனா தாயே, ஆனா மகாராஜாவை மட்டும் ஏன்?
ஏன்னா கிருஷ்ணதேவராயர் தான் அந்த சிம்மாசனத்துல தான் உட்கார்ந்தே ஆகணும்னு விடாப்பிடியா இருக்காரு. மனிதனோட இந்த ஆறு எதிரிகளும் விக்ரமாதித்தன் சிம்மாசனத்தோட நகலுக்கான பாதுகாவலர்கள். அந்த சிம்மாசனத்துக்கான தகுதி இருக்கிற ராஜா மட்டும்தான் அதுல உட்கார முடியும். கிருஷ்ணதேவராயரும் அந்த சிம்மாசனத்துல உட்கார்றதுக்கு முன்னாடி மனிதனுடைய ஆறு எதிரிகளையும் ஜெயிக்கிறதின் மூலமா தானும் தகுதியானவன்னு நிரூபிச்சு காட்டணும். இந்த எதிரிகளை ஜெயிச்சு காட்டுறோங்கிறது ரொம்ப கடினமான விஷயம் ராமா. இதுக்காக கிருஷ்ணதேவராயர் மட்டுமே கஷ்டப்பட போறதில்ல ராமா.
நீங்க மட்டும் எனக்கு துணையா இருந்தீங்கன்னா தாயே.
நான் இதுக்கு மேல உனக்கு உதவி செய்ய எந்த வழியும் இல்ல ராமா.
புரியுது தாயே. ஆனா உங்க ஆசிர்வாதம் எனக்கு எப்பவும் இருந்தா இந்த யுத்தத்திலிருந்து மகாராஜாவை நான் எப்படியாவது காப்பாத்திருவேன்.
அப்படியே ஆகட்டும்.
அற்புதம், அற்புதம் ஸ்வேதாம்பர் அவர்களே. நீங்க உஜ்ஜயின்ல இருக்கிற அந்த சிம்மாசனம் போலவே இந்த சிம்மாசனத்தையும் ரொம்ப அற்புதமா பண்ணிருக்கீங்க.
நன்றி மகாராஜா.
இதுல இருக்கிற வடிவங்கள் கூட எப்ப வேணாலும் உயிர் பெற்று வந்துருமோன்னு தோணுது.
எனக்கு கூட இவங்களெல்லாம் பார்த்தா திடீர்னு ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு தோணுது. ஆனா உங்களோட உத்தரவுக்கு காத்திருக்காங்க போல இருக்கு. மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர்.
குருதேவர் எப்பவும் போல ஆரம்பிச்சிட்டாரு.
அதானே அவரோட வேலை.
ம்.
என்ன யோசிக்கிற ராமா? மகாராஜாவுக்கு சிம்ஹாசனத்தை பத்தி உண்மையை சொல்லு.
ஆமா பந்து, நீ சொல்றது சரிதான்.
மகாராஜா, சிம்மாசனத்துல நீங்க உட்கார்றதுக்கான நல்ல நேரம் அடுத்த பௌர்ணமி ராத்திரி.
அடுத்த பௌர்ணமியா?
ஆமா மகாராஜா.
ஏன் ஏன்?
பரவாயில்ல, நான் அடுத்த பௌர்ணமி வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
மகாராஜா, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா இந்த வடிவங்கள் உயிர் பெறதுக்கான பூஜையை ஆரம்பிச்சிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க ஆரம்பிச்சிருங்க. மகாமந்திரியாரே, பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
மகாராஜா, உத்தரவு மகாராஜா.
மகாராஜா, நான் உங்க கூட கொஞ்சம் தனிமையில பேச விருப்பப்படுறேன்.
தனியா போய் அப்படி என்ன பேசணும்னு நினைக்கிறான் இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன்?
கண்டிப்பா.
நான் மகாராஜா கிட்ட இந்த ஆறு எதிரிகளை பத்தி கண்டிப்பா சொல்லியே ஆகணும்.